ரெடி. வணக்கம், நான் உங்கள் sangaikumar. இன்று நாங்கள் வந்திருப்பது வந்து ஒரு அழகிய கிராமம், மாங்குடி மீனாட்சிபுரம் சொல்லுவாங்க, விருதுநகர் மாவட்டத்தில். அங்கே தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ஆசான் வணக்கம். ஆசான் வணக்கம். ரெண்டு ஆசான் நிற்கிறாங்க. மாங்குடியை சேர்ந்த ஆசான் சேவக பாண்டி ஆசானும், அவங்களோட இணைந்து சிப்பிப்பாறையை சேர்ந்த ஆசான் பொன்ராஜ் ஆசான் நிற்கிறாங்க. மாணவர்கள் நிற்கிறாங்க. இந்த விளையாட்டை வந்து யூடியூப் சேனல் மூலியமாக உலகம் ஃபுல்லாக தெரியணும் இந்த கலையை வந்து. அதுக்காக தான் நாங்கள் வந்து ஆசனம் மூலியமாக அவங்கள்ட்ட கேட்டு இந்த விஷயத்தை வெளிப்படுத்த போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மாங்குடினா என்ன, மீனாட்சிபுரம்னா என்னன்னு நம்ம கொஞ்சம் சின்ன ஒரு விளக்கம் கொடுக்குறேன். மாங்குடினா ஒரு அழகிய கிராமம் மட்டும் இல்லை, சங்க காலத்தை சேர்ந்த மருதனார்னு சொல்லி சங்க புலவர் இருந்தாங்க. அதில் வந்து நல்ல தலை சிறந்த புலவராக வந்து பேர் பெற்றவர் தான் மாங்குடியை சேர்ந்த மருதனார். அந்த ஊரை சேர்ந்த அழகிய கிராமத்தில் எத்தனையோ மக்கள் வந்து இந்த கலையை வந்து நம்ம இவர் ஊர்காட்டி சாமின்னு சாட்டுப்பத்தி சாமின்னு சொல்லுவாங்க. இந்த வகையறையில் வந்து இந்த விளையாட்டில் ஐயங்கால் காலடி வரிசை, மரகதம், ரொம்ப விளையாட்டு இருக்குது. அதில் வந்து மன்னர் வரிசை. மன்னர் வரிசைனா என்ன? மன்னர்கள் மட்டுமே இந்த வரிசையை வந்து கையாண்டிருக்காங்க. இந்த மன்னர் வரிசை இயல்பான வரிசை கிடையாது. படை வீரர்கள் எத்தனை பேரை விரட்டி அடித்தாலும் தன் மன்னர் மன்னரை சாக்கிறதுக்காண்டி வரும்போது தன்னை மன்னர் எப்படி காப்பாற்றிக்கிறது, அவங்களுக்காண்டியே உருவாக்கப்பட்டது தான் இந்த மன்னர் வரிசை. நேராக நின்னா அவன் மரணம் அடைவான். அதான் இந்த பாடத்தோட தன்மை. ஆனால் அந்த விஷயத்தை வந்து நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக இந்த ஊரில் வந்து மறைக்கப்பட்டு தன் மக்களுக்காகவே அந்த நேர்த்தியாக அந்த கலையை கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஆறு ஆசான் தாண்டி இப்போ வந்து ஏழாவது ஆசானாக திரு சேவகபாண்டி ஆசான் வந்திருக்காங்க. இந்த கலையை உங்களுக்காண்டி வரலாறு படிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் இந்த உலகமே தெரியணும், இப்படி ஒரு ஆசான் எங்கிட்ட இருந்தாங்க, இந்த கலையை வந்து இனிமேல் அழியக்கூடாது, இந்த கலையை வந்து எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி வந்திருக்கிறாங்க, சொல்லிக் கொடுக்கறதுக்காண்டி வந்திருக்காங்க. இவங்களுடைய வந்து முயற்சியை நம்ம பாராட்டணும், அவங்கள வணங்கணும், அவங்க ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கணும். கண்டிப்பாக எங்களுக்கு அது கிடைக்கும், உங்களுக்கு அது கிடைக்கணும். இப்போ ஆசான் வந்து உங்களுக்காக சில உரைகளை வந்து ஆற்றுவாங்க. வணக்கம்.
வணக்கம் ஆசான். வணக்கம் ஆசான், உங்களை பற்றி சின்ன உரைகள் ஆசான்.
வணக்கம். எ- எ- என் பேர் சேவக பாண்டியன், மாங்குடி மீனாட்சிபுரத்தை சேர்ந்த சேவக பாண்டியன், விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்.
சரி சரி ஆசான்.
ஆமாம், என்னுடைய ஆசான் வந்து சோழமலை ஆசான், இரண்டாம் தேவசகாயம் ஆசான், மூன்றாவது மாவீரன் வெள்ளையப்பன் ஆசான், ஜெவமணி ஆசான், கணியப்பன் ஆசான், ராசேந்திரன் ஆசான்.
ம் சரி ஆசான். சரி சரி ஆசான். சரி. ஓ, ஆறு ஆசான். ஆறு ஆசான் அப்புறம் இப்போ நீங்கள் தான் இருக்கிறீங்க நம்ம ஊரில்.
ஆறு ஆசான்.
நம்ம ஊரில் ஏழாவது ஆசானாக இந்த கலை வந்து என்ன க- பேர் தெரிஞ்சுக்கலாமா ஆசான்?
ஆமாம், ஏழாவது ஏழாவது ஆசானாக இருக்கேன். ஆமாம், மன்னர் வரிசை.
மன்னர் வரிசை. ஓ ஓ
ஆமாம், பத்து வகையான சிலம்புக்கலையில் மன்னர் வரிசை இது.
மன்னர் வரிசை ஆசான்.
ஆமாம்
ஓ, இந்த கலையை வந்து மன்னர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க.
ஆமாம், மன்னர்களே போர்க்கலைக்கு பயன்படுத்தியிருக்காங்க.
இந்த பயன்படுத்தியிருக்காங்க.
ஆமாம்,
ஓ, ரொம்ப சந்தோஷம் ஆசான். இந்த கலையை நீங்கள் எத்தனை ஆண்டுகளாக ஆசான் படிக்கிறீங்க? எத்தனை ஆண்டுகளாக கற்றுருக்கீங்க ஆசான்?
அது நாற்பத்தஞ்சு ஆண்டுகளாக நான் கற்று விளையாண்டு வந்திருக்கேன்.
நான் ஓ, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்,
அப்போ சிறு சிறு வயதில் நீங்கள் பதினஞ்சு பதினேழு வயசுல ஆரம்பிச்சிட்டீங்க ஆசான்.
ஆரம்பித்தேன்.
ஓ ஓ ரொம்ப சந்தோஷம் ஆசான். இப்போ மா உங்களோட மாணவர்கள் சட்டாம்பிள்ளை இவங்க ஆசான்?
ஆமாம், தட்ட ஆ தட்டாமலை ஒரு தொ முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கார் கூட.
ஆ ஓ முப்பது. ஓ, ரொம்ப சந்தோஷம் ஆசான்.
ஆமாம், ம்
வணக்கம் வணக்கம் வணக்கம். ரொம்ப சந்தோஷம் உண்மையில். உங்கள் ஆசான் நம்ம வந்து சிப்பிப்பாறை ஆசான் கூட வந்திருக்காங்க.
அப்புறம் ஆ சிப் ஆ சிப்பிப்பாறை ஆசான் ஒரு ஆசான் ரொம்ப என் கூட ஒரு ரொம்ப ரெண்டு பேரும் ரெண்டு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம் உண்மையில், ரொம்ப சந்தோஷம். ஆஹா. ஐயோ, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், அவர் ஒரு பெரிய ஒரு ஆசான், என்னோட இன்னைக்கு கூட வந்திருக்காரு.
ரைட் ரைட்டு கூட வந்திருக்கா.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷம் ஆசான். இணைவாக இருக்கிறதுல பெரிய விஷயம் ஆசான், மகிழ்ச்சி. ஏன்னா ரெண்டு பேருமே இணைஞ்சு ஒரு பாடத்தை வந்து பண்ணும்போது வளர்ச்சி அடையும் ஆசான். சிலம்பு கலைனா என்னன்னு சொல்லி தெரியும், அந்த விஷயத்தையும் பண்ணியிருக்கீங்க ஆசான். ரொம்ப சந்தோஷம். அது அந்த கலையை வந்து நம்ம வந்து இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல்லே படிச்சுட்டு சில பேர் ஆ, கொஞ்சம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் முடிச்சுட்டு நான் ஆசான்னு சொல்கிறாங்க ஆசான். இது இந்த கலையை எப்படி ஆசான் படிக்கணும், நம்ம கற்றுக்கணும்?
இதை படிப்பதற்கு என்றால் ஓராண்டு ஈராண்டு பத்தாதையா, ஒரு ஏழு ஆண்டு விளையாடணும்.
சரி.
ஏழு ஆண்டு விளையாண்டாலும் எட்டாவதுப்பா, எட்டு ஆண்டு விளையாண்டாலும் எட்டு பிடிக்க முடியாது, பத்தாண்டாலும் பத்தாது.
ஓ,
இது முழுமையாக கற்றுக்கிட வேண்டியிருந்தால் பரப்பா பன்னெண்டு அடிகளை கொண்ட சிலம்புக்கலை கண்டி கண்டிப்பாக கால் வரிசை கை வரிசை வேணும். இப்போ இந்த மன்னர் வரிசைக்கு கால் வரிசை கை வரிசை தான் வேணும்.
கண்டி வேணும். ஓ
அப் அத்தோடு மன உறுதி வேணும். மன உறுதி இருந்தால் தான் இந்த சிலம்புக்கலை. பரப்பா குத்திலே குறிமாக குத்த வேண்டும், வெட்டிலே வீரமாக வெட்ட வேண்டும், அடியிலே அம்சமாக அடிக்க வேண்டும். அடி ஒன்று ஆள் ஒன்று குறிக்கோள் அடிக்க வேண்டும். இது போர்க்கலை. போர்க்கலைன்னா சும்மா சாதாரண விளையாட்டு கிடையாது. எதிரிகளை வெல்லணும். வென்றதான்
மன்னர் வரிசை குரு வணக்கம் முறை. ஆசானுக்கு சட்டாம்பில் வணக்கம் செய்யும் தருணம். இந்த வருஷம் வந்து குரு வணக்கத்தில் அடிப்படை குரு வணக்கம் எப்படி செய்தது? இப்போ அவங்க ஆசானோட சட்டாம்பில் செஞ்சு காமிப்பாங்க, செய்யுங்க. மன்னர் வரிசை அடிப்படை குரு வணக்கம் முறை. இரண்டு மாணவர்களும் ஆசானுக்கு குரு வணக்கம் செய்கிறாங்க. பண்ணுங்க.
குரு வெரி குட். நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க. ஆ கம்.
மன்னர் வரிசை. மன்னர் வரிசையில் ஆசான் ரெண்டு ஆசான் நிற்கிறாங்க பாருங்கள். சேவக பாண்டி ஆசானும் பொன்ராஜ் ஆசானும். இவங்க மாணவர்கள் வந்து எப்படி பண்ணுறாங்க அந்த விஷயத்த சட்டாம்பலம் மூலியமாக இந்த வரிசையை செஞ்சு காமிக்கிறாங்க. மன்னர் வரிசையில் முத காலடி வரிசை பாடத்தை வந்து கம்புடன் எப்படி செய்கிறாங்க ஆ செய்யுங்க பாருங்கள். அவங்க செஞ்சு எப்படி ஒற்றுமையாக வந்து நிற்கிறாங்க பாருங்கள். ஒரே நிலையில் வந்து மறுபடியும் செய்யுங்க. இப்போ உங்களுக்கு மெதுவாக செஞ்சு காமிப்பாங்க. செய்யுங்க பாருங்கள். கால்களை பாருங்கள். போயிட்டு அது எப்படி பிரிக்காங்கன்னு பாருங்கள். பிரித்து மறுபடியும் ஏற்றத்தில் போய் ஏறி பாருங்கள். மன்னர் வரிசை. இப்போ ஆசான் ரெண்டு பேர் நின்னாங்க. சட்டாம்பிள்ளை அந்த விஷயத்தை வந்து அதை அழகாக நேர்த்தியாக சொல்லி கொடுத்தாங்க. அந்த பாடத்தை ரெண்டு மாணவர்களும் அது எப்படி இந்த கம்பை ரெண்டு பேரும் இணைஞ்சு பண்ணுறாங்கன்னு பாருங்கள். பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஏற்றத்தில் தட்டி பிரிகிறாங்க. பிரிஞ்சு நின்று மறுபடி பாருங்கள், ஏறி போய் நின்று தட்டி நிற்கிறாங்க.